நான்காம் வகுப்பு பருவம் 1 கணக்கு பகுதியில் பயிற்சி 2.2 இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் ஒற்றை எண்களை வட்டமிடுக. இப்போ ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணோட ஒன்றுகள் இடம், எண்களின் முடிவு இடம், கடைசி இடம், ஒன்ஸ் பிளேஸ், அதை வந்து பார்க்கணும். இப்போ 9001ன்றது ஒரு நம்பர், இதில் முடிவு இடம் வந்து 1, அதாவது ஒன்றுகளிடம். இப்போ 1 வந்துச்சுன்னா அது வந்து ஒற்றை எண்கள். அப்போ இந்த எண்களை நம்ம என்ன செய்யலாம்? வட்டமிடலாம். இதோட முடிவு இடம் 2, இது 2 வந்ததுன்னா அது இரட்டை எண்கள், இதை வட்டமிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஒன்றுகளிடம் 3, 3 வந்ததுன்னா அது வந்து ஒற்றை எண், வட்டம் இடலாம். இப்போ ஒன்றுகள் இடத்துல என்ன இருக்குது? 2 இருக்குது. 2 வந்ததுன்னா அது வந்து இரட்டை எண், இதை வட்டமிடக்கூடாது. அதே மாதிரி இங்கே ஒன்றுகள் இடத்துல என்ன இருக்குது? 5. 5 வந்ததுன்னா அது வந்து ஒற்றை எண், வட்டமிடலாம். இங்கே ஒன்றுகள் இடத்துல 2 இருக்குது, அது வந்து இரட்டை எண், வட்டமிடக்கூடாது. இதில் ஒன்றுகள் இடத்துல 7 இருக்குது, இங்கே 7 வந்திருக்கிறதால இந்த எண் ஒற்றை எண், இது என்ன செய்யலாம்? வட்டம் மிடலாம். அதே கான்செப்ட் தான் இங்கேயும். இரட்டை எண்கள் வட்டமிடலைன்னா என்ன வரணும்? ஒன்றுகள் இடத்துல 0, 2, 4, 6, 8 வரணும். இங்கே பாருங்கள், இந்த எண்ணில் 0 வருது, இங்கே 2 வருது, இங்கே 4 வருது, இங்கே 8 வருது, இங்கே 6 வருது. இதெல்லாமே வந்து என்னது? இரட்டை எண்கள். அப்போ ஒற்றை எண்களை என்ன செய்யலாம்? நம்ம அடிச்சிடலாம். இரட்டை எண்களை என்ன செய்யலாம்? வட்டமிடலாம். ஓகேவா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் இரட்டை எண்களை தேர்ந்தெடுத்து அவ்வெண்களையும் எண் பெயர்களையும் எழுதணும். இரட்டை எண்கள் நம்ம ஈஸியாக செலக்ட் பண்ணிடலாம். இதில் ஒன்றுகள் இடத்துல 6 இருக்குது, இது இரட்டை எண், இது வராது. ஒன்றுகள் இடத்துல 9 இருக்குது, இது கிடையாது, இதுவும் கிடையாது. இந்த எண் இரட்டை எண். ஸோ இந்த இரண்டு இரட்டை எண்கள் தான். அதை அழகாக எழுதி அதோட எண் பெயரை என்ன செய்யலாம்? எழுதலாம். 4706, 3848. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட ஆன்சர் என்ன செய்யுங்க? எழுதிக்கோங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் ஒற்றை எண்களை தேர்ந்தெடுத்து அவ்வெண்களையும் அவற்றின் எண் பெயர்களையும் எழுதுக. ஒற்றை எண்கள்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு சொல்லியே தர வேணாம், நீங்களே என்ன செஞ்சிடணும்? ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடணும். ஒன்றுகள் பிளேஸை பார்க்குறோம். 1, 3, 5, 7, 9 இருந்ததுன்னா அது வந்து ஒற்றை எண்கள். ஸோ எல்லாமே ஒற்றை எண்கள், இது மட்டும்தான் என்னது? இரட்டை எண். இந்த ஆன்சரையும் எண்களையும் அதோட எண் பெயரையும் என்ன செய்ய போகிறோம்? இங்கே எழுத போகிறோம். ஸோ 4703, 2003, 4017, 2001, இதெல்லாம் வந்து ஒற்றை எண்கள், அவற்றின் எண்ணின் பெயர். அடுத்தது பெரிய எண்களின் விரிவாக்க வடிவம். அடுத்த வீடியோவில் என்ன செய்யலாம்? பார்க்கலாம்.